வணக்கம் நேயர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட். இன்றைய தினம் சினி அப்டேட்டினூடாக மாளவிகா மோகனை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மலையாள திரைப்படத்துல நடிச்சு திரைத்துறையில அறிமுகமானவர் தான் இந்த மாளவிகா மோகன். இவர் மலையாள திரைப்படத்தை தொடர்ந்து கன்னடம், ஹிந்தி மற்றும் தமிழ் திரைப்படங்கள்ல கூட நடிச்சிருக்கிறாரு. இவங்களுடைய பிறப்பு பார்த்தோம்னா, மாளவிகா மோகனன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மலையாள திரைப்பட ஒளிப்பதிவாளர் கே யு மோகனன் மற்றும் பீனா மோகனன் ஆகியோருக்கு மகளாக பிறந்திருக்கிறாங்க. இவங்க கேரளா மாநிலத்தை பிறப்பிடமா வச்சிருந்தாலுமே கூட மாளவிகா மோகனன் இவங்க ஃபேமிலியோட மும்பையில தான் எஜுகேஷன் எல்லாமே படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. திரையுலக பின்னணி உள்ள குடும்பத்திலிருந்து பிறந்துள்ள மாளவிகா மோகனன் மீடியா சார்ந்த தன்னுடைய இளங்கலை பட்டத்தினையும் மும்பையில படிச்சிருக்கிறாங்க. வில்சன் காலேஜில் அவங்க இதை முடிச்சிருக்கிறாங்க. பிறகு திரையுலக ஒளிப்பதிவாளராகவும் இயக்குனராகவும் பணியாற்றின இவங்களோட தந்தையோட உதவியோட இவர் மலையாள திரையுலகில மாடலிங் மற்றும் போட்டோஷூட் போன்ற முயற்சிகளையுமே மேற்கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு மலையாளத்துல நடிகர் மம்முட்டியோட மகன் துல்காருடன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பட்டம் போலே எனும் மலையாள திரைப்படத்திலையும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த திரைப்படத்தை தொடர்ந்து இவங்க நிர்ணநாயம், தி கிரேட் ஃபாதர் என்ற மலையாள திரைப்படங்களையும் கூட நடிச்சிருக்கிறாங்க. நானும் மட்டும் வரலட்சுமி என்ற கன்னட திரைப்படத்திலையுமே நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆகி இருக்கிறாங்க. தன்னோட நடிப்பாலையும் தன்னுடைய போட்டோ ஷூட் ஸ்டில்ஸ்களையும் மூலம் திரையுலகில பிரபலமான இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடிகர் ரஜினியோட நடிப்புல வெளியான பேட்ட திரைப்படத்துல நடிச்சு தமிழ் திரையுலகத்திலேயே அறிமுகமாகி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இவங்க எப்படி பிரபலமானாங்க? மாளவிகா மோகனன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்ல பேட்ட திரைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல கூட நடிச்சு அறிமுகமாகி இருக்கிறாங்க. அதே ஆண்டு இயக்குனர் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல நடிகர் விஜய் நடிக்கிற மாஸ்டர் திரைப்படத்துல கதாநாயகியா, அதாவது ஹீரோயினாவும் நடிச்சிருக்கிறாங்க. குறைந்த திரையுலக அனுபவம் கொண்டு தன்னோட நடிப்பால திரையுலகத்திலேயே உள்ள முன்னணி நடிகர்களோட நடிச்சு இவங்க திரையுலகில ரொம்பவே ஃபேமஸ் ஆகி இருக்கிறாங்க. அப்படியே தொடர்ந்து இவங்களோட திரையுலக பயணத்தையும் பார்த்த மாதிரி இருந்தா, இவங்க ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மலையாள திரைப்படத்துல நடிச்சு அறிமுகமாகி இருக்கிறாங்க இல்லையா? இவங்க மற்ற திரைத்துறையிலையுமே தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகள்லையுமே உள்ள முன்னணி நடிகர்களோட ஜாயின் பண்ணி நடிச்சிருக்கிறாங்க. அதுலயே அவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க. நடிப்புலையும் சரி, அவங்களோட கவர்ச்சியான இந்த போட்டோ ஷூட்ஸ்லையும் சரி, திரைத்துறையில அதிகளவான ஈடுபாட்டினை வெளிப்படுத்தி தன்னுடைய பலதரப்பு ரசிகர்களையுமே கவர்ந்து தன்வசம் வச்சிருக்கிறாங்க. இவங்க தளபதி விஜயோட படத்தை தொடர்ந்து தமிழ்ல உள்ள முன்னணி நடிகைகள்ல ஒருவராகவும் ஆகியிருக்கிறாங்க. அடுத்ததா இவங்களை பத்தி ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவை தான் பார்க்க இருக்கிறோம். விராட் கோலி குறித்து அவங்க லைவ் வரைக்கும் ஒரு ரசிகர் கேள்வி கேட்டுக்கிறாரு. அதுக்கு இவங்க போட்ட பதிவு, அதாவது இவங்க தட்டிவிட்ட எமோஜி வந்து ரசிகர்களை ரொம்பவே உற்சாகப்படுத்தின மாதிரி அமைஞ்சிருக்குது. அது என்னன்னு சொல்லியும் பார்க்கலாம்.
நடிகை மாளவிகா மோகனனுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாவே அமைஞ்சிருக்குது. தமிழ்ல தங்கலான் திரைப்படம், ஹிந்தியில யுத்ரா திரைப்படம் ஆகிய படங்கள் வெளியாகி ரொம்பவே பெரிய ஒரு வெற்றியையும் கூட பெற்றிருக்குது. அதே போல தெலுங்குல ராஜா சாப் படத்துல பிரபாஸோட நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது வார வருஷம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த நிலையில நடிகை மாளவிகா மோகனனுக்கு ரசிகர் ஒரு ஆள் விராட் கோலி குறித்து கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளிச்ச விதம் வந்து பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குதாம். நடிகை malavika mohanan தமிழ் சினிமாவில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பேட்டை படத்துல அறிமுகமாகினதோட பிறகு மாஸ்டர் மாறன் போன்ற படங்கள்ல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. குறிப்பா அதுக்கு பிறகு தங்கலான் திரைப்படத்துல இவர் நடிச்ச ஆர்த்தி கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்றது மட்டும் இல்லாம பெரும் பாராட்டையும் கூட பெற்றிருந்தது. தங்கலான் படம் வெளியாகி ஒரு மாத காலத்துக்குள்ளேயே ஹிந்தியில யுத்ரா படமும் வெளியானதால ஹிந்தியில இவருக்கான ஓப்பனிங்ன்றது ரொம்பவே சிறப்பாகவும் அமைஞ்சிருக்குதான். மாளவிகா மோகன் படங்கள்ல மட்டும் இல்லாம அப்ப அப்ப இடைக்க அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட்ஸ்ல கூட வந்திருக்கிறாங்களாம். மாளவிகா மோகனன் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் தான் எடுத்துக்கொள்ற போட்டோ ஸ்டில்ஸை ஒரே பகிர்ந்து கொண்டும் இருப்பாங்களாம். மேலும் அவங்களுடைய அந்த போட்டோ ஸ்டில்ஸ்கள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தொடங்கி மாடர்ன் ட்ரெஸ் வரையிலையும், அதே போல ஹோம்லி லுக் தொடங்கி கிளாமர் லுக் வரையிலையுமே அவர் எடுத்தவையா தான் இருக்குமா. பெரும்பான்மையானது இந்திய சினிமா ரசிகர்களால விரும்பப்படும் நடிகைகள் ஒருவராகவும் மாறி இருக்கிறதுக்கு மாளவிகா மோகனோட இன்ஸ்டாகிராம்ல மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமானோர் ஃபாலோ பண்றாங்களாம். மாளவிகா மோகனன் தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல அப்ப அப்ப தன்னோட ரசிகர்களோட ரொம்பவே ஜாலியா ஃபன்னாவும் டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். அப்படி இவங்க கதைச்சு கொண்டிருக்கும் போது தன்னோட ரசிகர்களை கேள்வி கேட்க சொல்லி அவங்களுடைய கேள்விக்கு தான் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில இந்த வாரம் இடம்பெற்ற அவங்களுடைய அந்த கலந்துரையாடல்ல மாளவிகா மோகனோட எக்ஸ் தள பக்கத்தில் நடத்திய ரசிகர் ஒரு ஆள் இந்திய கிரிக்கெட் அணி ஜாம்பவனான விராட் கோலி குறித்து ஒரு ஒற்றை வார்த்தையில் பதிலளிக்க சொல்லி இருக்கிறாராம். அவரோட இந்த கேள்விக்கு மாளவிகா மோகனோட பதில் வந்து பலரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கிறேன்னே சொல்றாங்க. அதாவது malavika mohanan ஒற்றை வார்த்தையில பதிலளிக்காம ஒரு எமோஜியவே தட்டிட்டு இருக்கிறாங்களாம். அதாவது அந்த எமோஜி மூலம் விராட் கோலியை கிங்னு சொல்லியும் குறிப்பிடுறாங்களாம். ஒரு ஆண்மகனோட தலையில கிரீடம் இருக்கிற மாதிரி அந்த எமோஜி காணப்படுதாம். இவரோட இந்த பதில் விராட் கோலி ரசிகர்களை ரொம்பவே மகிழ்ச்சிக்கும் வாழ்த்தி இருக்குது. மேலும் இந்த உரையாடல்ல malavika mohanan தங்கலான் திரைப்படத்துல நடிச்ச ஆர்த்தி கதாபாத்திரம் ரொம்பவே சிறப்பா இருந்ததாகவும் அதுல அவர் சிறப்பா நடிச்சிருந்ததாகவுமே பாராட்டியிருந்தாங்க. அதே போல தன்னோட ரசிகர்களை தனக்கு ரொம்பவும் பிடிக்கும்னு சொல்லி மாளவிகா மோகன் அந்த உரையாடல்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு மீண்டும் ஒரு எக்ஸ்க்ளூசிவான சினி அப்டேட்ஸுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.